June மாத பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ஜூன் மாதத்தினுடைய சிறப்பே என்னென்னா, ரொம்ப மாதமாக இங்கே டேரா போட்டு உட்கார்ந்து இருந்த கடகத்திலேயே யார் செவ்வா, அவர் சிம்மத்துக்கு போயிட்டார். அப்பாடா. அடுத்து புத பகவான் மிதுனத்தில் இருந்தவர் கடகத்துக்கு போயிட்டார். சூரியனும் குருவும் வந்து இணைந்து மிதுனத்தில் இருக்கிறாங்க. பன்னெண்டில் சனி இருக்கிறாங்க. ராசி மேஷத்திலேயே காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி மேசத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு. பதினொன்றில் அதாவது வந்து கும்பத்தில் வந்து ராகு பகவான் இருக்கார். இவர்கள் எல்லாமே சேர்ந்து சிம்மத்தில் கேது இப்படியாக துவங்குகிறது. இந்த ஜூன் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகுது, யாரெல்லாம் குபேர வளங்களை அள்ள போகிறாங்க, யாருக்கெல்லாம் வந்து நல்லது பிறக்க போகுது, யாருக்கெல்லாம் வெளிநாடு போகக்கூடிய யோகம் கிடைக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரவங்களுக்கெல்லாம் மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது? ஒரு மனுஷன் எல்லா விதமான சந்தோஷங்களையும் வந்து உங்கள் அளவுக்கு சந்தோஷமாக யாரும் இணைந்திருக்கிறார்கள். சூரிய பகவான் வந்து ராசியிலே இருக்கும்போது ஒளி பொருந்திய பிரகாசத்தை தர்றாரு, பிரபலத்தை தருகிறாரு. எங்கே போனாலும் ஒரு தண்ணீரவே தருகிறாரு. நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்க. மிதுன ராசிக்காரவங்களுக்கு எல்லாம் ஒரு அருமையான கோல்டன் சான்ஸு கிடச்சிருக்கு. கோல்டன் சான்ஸு மிதுன ராசிக்காரவங்களுக்கு இப்போ சிக்ஸ் அடிக்கிறத விட வேறு சிக்ஸ் அடிக்க முடியவே முடியாது. எப்படியாவது அடித்து பொழைச்சிக்குங்கன்னு தயவு செஞ்சு சிக்ஸ் அடிச்சிடுங்க. இப்படியும் நீங்கள் அடிக்கலைன்னா நீங்கள் ஒரு பேட்ஸ்மேனே கிடையாது. அவ்வளவு அழகான ஒரு பருவமான நேரம். எப்படி சொல்கிறேன்னா, அஞ்சு ஏழு ஒன்பது பார்க்குறாரு. இந்த பக்கம் பத்திலே சனி பகவான் அமர்ந்து வெகு பிரபல யோகத்தை தராரு, உலக புகழை கொண்டு வராரு. உலக புகழ் ஒரு விஷயத்தை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை வச்சு அந்த பறவை பதினாறாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுன்னு சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட இருக்கிற திறமையை வச்சு நீங்கள் இன்னும் முன்னுக்கு வரவே இல்லை, தப்பு கிடையாது. ஆஃப் ஒரு பறவை வந்து முடியுது அப்படின்னா பண்ணுறதுக்கு சொல்லலை. இதை விட கனிவான நேரம். ஒன்பது குரு பார்க்குறார். இரண்டாம் இடத்திலே புத பகவான் இருக்கிறாரு. ஒன்று நாலு கூடியவர். பேச்சினாலே சம்பாதிப்பீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க. நல்லா பேசி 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 உங்கள் க கம்பெனியுடைய கொள்கைகள் என்ன, உங்கள் கம்பெனியினுடைய நோக்கம் என்ன, எதிர்கால திட்டம் என்னன்னு பேசி பேசி எல்லாருக்கும் புரிய வைப்பீங்க. பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நீங்கள் பேசுகிற எல்லாம் பிராண்ட் பண்ணுவார். எதை வேணால் பிராண்ட் பண்ணுவார். நீங்கள் பேசுகிற பிராண்ட் ஆகும். ஒன்லைன் டேக் தான். ஒரு பிராண்ட் வந்து பயணம் நொடியில் மரணம். இதுக்கு எதிராக இன்றைக்கி வரைக்கும் ஒரு ஸ்லோகம் வந்து கண்டுபிடிக்கல. சில வார்த்தைகள் அப்படியே மனசில் நின்றும். ஒரே வார்த்தை தான், தன தன தன, அவ்வளவுதான். சூப்பராக இருக்குல்ல, இன்றைக்கி வரைக்குமே மனசில் இருக்குது.
உலக புகழ் பெற்றுச்சு. அது தெரியாத ஆளே வந்து கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் கம்பெனியோ லோகோ கம்பெனியோட பிஸ்னஸ் ப கம்பெனியுடைய டீம் ஒர்க்கு கம்பெனியுடைய விஷயங்கள் எல்லாம் ரீச் ஆகுது. நான் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி அது எப்படி ரீச் ஆச்சு, அந்த டயலாக் டெலிவரி அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அந்த நேரம் அவரோட நேரம் அந்த ரீச் பண்ணுது. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நேரம் வந்திருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் பணி செஞ்சால் ரீச் ஆகும், நம்புங்க. நான் ஒரு பணியாராக க கடை தான் வச்சுருக்கேன். ரீச் பண்ணுறது ஏன் உங்கள் பணியை குறைச்சி மதிப்பிடுறீங்க? உங்கள் பணியை பணியை வந்து ஒரு பேர் வைங்க, அதுக்கு ஒரு பிராண்டு வைங்க. உங்கள் தொழிலை நீங்கள் நேசிக்கலைன்னு சொல்லுங்கள், அதுதான் உண்மை. திருடுறவன், பொய் சொல்கிறவன், தப்பு பண்ணுறவன் தான் வெக்கப்படணும். வேலை செய்கிறவன் எதுக்கு வெக்கப்படணும்? பெரிய கேவலமான விஷயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. உலகில் நண்பர்களே வந்து நமது மதி தொழிலை வந்து மதிக்கணும். பத் பர்த்டே எல்லாம் வந்து யார் யார் வந்து கொண்டாடலானா வேறு எவன் கொண்டாட போகிறான் என்று புரிந்தது. நம்ம சிறப்பிக்க கற்றுக்கணுங்க. நம்ம வாழ்க்கையை நம்ம கொண்டாடணும். கொண்டாடுவதற்கு தான் வந்து வாழ்க்கை. கொண்டாடி கொண்டாடி தீர்த்து அலுத்து போயிடணும். மீண்டும் எந்திரிச்சு கலாய்ச்சி ஃப்ரெஷ்ஷாக கொண்டாடணும் இந்த வாழ்க்கை வந்து. அதனால தான் இந்த மிதுன ராசிக்காரவங்க மூன்றாம் இடத்துல பதினொன்றுக்கு செவ்வாய் இருக்கும்போது முயற்சிகளில் வெற்றி தராரு. இந்த சிறுகுச்சி இந்த கதை வந்து தெரியும் இல்லைங்களா? நம்பி போங்க, மலேசியா போங்க, பாடுபடுங்க, தெரிஞ்சால் பாடுபடுங்க, ஆஸ்திரேலியா போய் பாடுபடுங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று பண்ணுங்க. ஒரு ரசிகர்கள் உருவாகிறதுக்கு மிதுன ராசிக்காரவங்கள வச்சுக்கோங்க. மூன்றாம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது நான் பாட்டுக்கு பாடு முயற்சியிலே போகிறேன். என் பக்கத்தில் வந்து ராக் போடுங்க, பாப் போடுங்க, தெரியாததெல்லாம் பாடுறேன். நம்ம ஊர் பார்த்து கோவிந்தம் தான் பதம் கோவிந்தம் கொஞ்சம் ஏதாவது ஊற்றி விட்டு பாப் மாதிரி பாடுங்க, யாருக்கும் பிடிச்சி போயிடும். எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயம் வந்து இந்த சமயத்தில் எடுத்துக்கிட்டாலுமே நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறது தான் நான் வந்து சொல்லுவேன். மிதுன ராசிக்காரவங்களுக்கு திறமை இங்கே தான் வந்து அங்கீகரிக்கப்படும். அதே மாதிரி வந்து உங்களை யாராவது குத்தி வச்சு வந்து பேசுகிறாங்க, யாருக்கு தெரியும், உங்களுக்கு ஒரு ஆடியன்ஸ் கூட மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு கிடைக்கலாம். பெரிய பெரிய சவால்களில் நீங்கள் வந்து போட்டியிடலாம். உங்களுக்கு வாழ்க்கை ஒரு நொடியில் மா மாறக்கூடிய மிதுன ராசிக்காரங்க உங்கள் திறமையை நம்புங்க. ஏதோ தெரியும், தெரிஞ்ச வரைக்கும் ஓடுங்க. உங்கள் தன்னம்பிக்கை தான் எல்லாம். இறங்கி ஓடுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. அதிர்ஷ்டத்தை தரும் மாதம் கருதப்படுது. எப்படின்னா இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை நிர்ணயிக்கிற ராகு பகவான் தான். இந்த மாதம் முழுவதும் ராகு பகவான் வந்து கும்பத்திலே இருக்கார். சனியினுடைய ராகு சுக்கிர ராகு அப்படிங்கிறது போல் சனியினுடைய பணியை எடுத்து செய்கிறாரு. மிக சிறப்பான அதிர்ஷ்டத்தை சனி இந்த டைமில் வந்து கொடுக்க போகிறாரு. உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் ரட்சிக்க போகிறாரு. குரு மிதுனத்தில் இருக்கும் குருவோடு சேர்ந்த சூரியனும் சேர்ந்திருக்கிறதுனால கிரகங்களோட ஹச்சோடின்னு சொல்லலாம். சூரியன் அவரும் சேர்ந்திருக்கிறதுனால ஒரு பிரபலத்துவத்தை வந்து ஒளி பொருந்திய பிரகாசத்தை வந்து உங்களுக்கு உண்டாக்க போகிறாரு. மேஷத்திலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் காதலை உருவாக்குவதன் தன் வீட்டை பார்க்குறாரு. மேசத்தில் இருந்து துலாத்தை பார்க்குறாரு. காதல் காதல் திருமணம் செய்தவர்கள், பிரிந்த தம்பதியினர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒற்றுமை ஏற்பட்டு மிக சிறப்பாக இருக்க போகிறீங்க. கேது ஐந்தாம் இடத்துல வந்து இருந்து உங்களுக்கு தெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அனுகூலங்களாக தர போகிறாரு. செவ்வாயோடு சேர்ந்து கீழே போயிட்டு இருக்கிறாரு. இந்த ரெண்டு ந விஷயத்தையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அதனால நீங்கள் இந்த சமயத்தில் எந்த ஒரு செயல்கள் எடுத்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. இந்த வெற்றியை வந்து தக்க வச்சுக்கிறது உங்களுடைய திறமை தான்.